ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் அன்பினசுரனுனை அணைக்கத் துடிக்கிறேன் நாவல் பகுதி பதினான்கு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அக்னியின் வீட்டு வாசலில் கார் வந்து நின்றதும் முதல் ஆளாக கதவை திறந்து கொண்டு வெளியே இறங்கிய அக்னியின் அப்பா ஓடி வந்து உயிருக்கு காரின் கதவை திறக்க, மாமா இது உங்க வேலை கிடையாது புன்னகையோடு கூறியவன் அவர் திறந்து விட்டதற்காக வெளியே இறங்கினான். அதற்குள் அக்னி வெளியே இறங்கி இருந்தாள். ஆரத்தியை தயார் செய்து வைக்குமாறு அக்னி அம்மாவுக்கு அப்பா மெசேஜ் செய்திருந்தார். ஏன் எதற்கு என்று கேட்டதற்கு பதில் எதுவும் அவர் கூறியிருக்கவில்லை. ஆனாலும் ஆரத்தியை தயார் செய்து வைத்திருந்த அக்னியின் அம்மா காரின் சத்தம் கேட்டதும் வெளியே வந்து பார்த்தார். அவரை கண்டதும் விரைந்து அவர் அருகில் வந்த அப்பா, ஆரத்தி எங்க என்று கேட்டார். அது ரெடியா இருக்கு, ஆனா ஆரத்தி எதுக்கு என்றவரின் விழிகள் முதன் முறை பார்க்கும் உயிரின் மீதுதான் இருக்கிறது. கம்பீரமான இளைஞன், பணக்காரன் மாதிரி தெரியுதே, ஆனா என்ன நம்ம அக்னிக்கு ஏத்த ஜோடியா இருக்காரு. ஒருவேளை அக்னிய பொண்ணு பார்க்க வந்திருப்பாரோ, அதுக்கு எதுக்கு ஆரத்தி? அந்த ஒரு நொடியில் அவர் மனதில் இத்தனை எண்ணங்களும் ஏறி இறங்கிவிட்டன. இவரு நம்ம சின்ன முதலாளி. வணக்கம், உள்ள வாங்க அம்மா அழைக்க, ஆரத்தி எடுத்துட்டு வா. ஆரத்தி எதுக்குங்க? நீ முதல்ல போய் ஆரத்தி தட்டை எடுத்துட்டு வா, மத்தத நான் அப்புறம் சொல்றேன். புரியாமல் அப்பாவை ஒரு பார்வை பார்த்துவிட்டு வீட்டிற்குள் சென்று ஆரத்தி தட்டோடு வெளியே வந்தார் அம்மா. அக்னி கரத்தை பிடித்தபடி புன்னகையோடு அவர் முன் வந்து நின்ற உயிரை வியப்போடு பார்த்தவரின் விழிகள் அவன் பிடித்திருக்கும் அக்னியின் கரத்தில் சென்று நிலைத்தது. ஆரத்தி எடுத்த பின் அக்னியின் கரத்தை பிடித்தபடியே வீட்டிற்குள் வந்தவனை இருக்கையில் அமருமாறு அப்பா கூற, அக்னி கரத்தை பிடித்தபடியே செட்டியில் அவன் அமர, அவன் அருகில் தயங்கியபடி அமர்ந்தவளை வியப்போடு பார்த்த அம்மா புரியாமல் அப்பாவை பார்க்க, அகத்தியா என்று ஒரு அறையை பார்த்து அப்பா குரல் கொடுத்தார். அக்னியின் தம்பி அகத்தியன் அந்த அறையிலிருந்து வெளியே வந்தான். அக்னியோடு அமர்ந்திருக்கும் உயிரை கண்டு வியந்தவன், அப்பா இவர் யாரு என்று கேட்டான். அப்பா உயிரை அறிமுகப்படுத்திய பின் நடந்ததை கூற அம்மாவின் கோபமான விழிகள் அக்னியை சுட்டெரித்தது. இங்கு மட்டுமல்லவே, எங்கும் அவள் அல்லவா குற்றவாளி. குற்றம் செய்த நந்திதான் நிரபராதி. சில சமயங்களிலேனும் நிரபராதிகள் இப்படித்தான் குற்றவாளியாக்கப்படுகிறார்களோ? தலை குனிந்து அமர்ந்திருந்த அக்னியை பார்த்த அப்பா, அக்னி போய் டீ போடு அப்பா கூற அக்னி கரத்தை விடுவித்தான் உயிர். அவள் எழுந்து சமையல் அறைக்கு செல்ல, என்னுடைய மனைவி டீ போட்டா நாங்க ஆயிரம் குத்தம் சொல்லுவோம். டீனா அது அக்னி போடணும். அப்பா கூறுவது அக்னி செவியை எட்டியது. அவள் பின்னாலேயே வந்த அம்மா அவள் தோளை பிடித்து இழுத்து தன் பக்கம் திருப்பினார். என்னடி இதெல்லாம்? உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் நினைக்கிறது பெரிய பாவண்டி. அந்த கோடீஸ்வரர் வீட்டுக்கு மருமகள் ஆகணும்னு உனக்கு என்னடி அப்படி ஒரு ஆசை? அவள் பதில் எதுவும் பேசவில்லை. உன்னால அந்த வீட்டுல சந்தோஷமா இருக்க முடியுமாடி? அந்த வீட்டு பெரியவங்க உன்னை மருமகளா ஏத்துப்பாங்களாடி? அம்மா, அத்தை ரொம்ப நல்லவங்க, அவரும் அப்படிதான். அதெல்லாம் சரிதான். ஆனா தகுதிக்கு மீறி ஆசைப்படுறது பேராசை. பேராசை எப்பவும் பெரும் நஷ்டத்துலதான் போய் முடியும். அதுவும் ஃப்ரெண்டுக்கே துரோகம் பண்ணியிருக்க. இதெல்லாம் கடவுள் மன்னிக்கவே மாட்டார்டி. அவள் அமைதியாக நிற்க, சரி முதல்ல டீயை போடு, மத்தத அப்புறம் பேசிக்கலாம் என்று கூறியவர் இனிப்பு காரம் என்று வாங்கி வைத்திருந்த அனைத்து தின்பண்டங்களையும் எடுத்துக்கொண்டு ஹாலுக்கு வந்தார். அக்னி டீ போட்டு எடுத்து வந்து அனைவருக்கும் கொடுக்க அதை வாங்கி பருகிய உயிர், மாமா பொய் சொல்லக்கூடாது, நீங்க சொன்ன மாதிரி அக்னி போட்ட டீ உண்மையிலேயே ரொம்ப சூப்பரா இருக்கு என்று கூறியவன் அதை ரசித்து குடித்த பின் கப்பை டீப்போ மீது வைத்தான். அக்னியை பார்த்தவன், அக்னி உனக்கு தேவையான ஏதாவது பொருட்கள் இருந்தா எடுத்துக்க, இனிமே நீ நம்ம வீட்டுல தானே இருக்க போற. இல்ல நான் அப்புறமா வந்து எடுத்துக்கிறேன். ஓகே, நம்ம புறப்படலாமா சார்? அக்னியின் அம்மா அழைக்க அவரை பார்த்து புன்னகைத்தவன், மருமகனை நீங்க சார்னு தான் கூப்பிடுவீங்களா? அப்படி இல்லப்பா. அவரால் அதற்கு மேல் பேச முடியவில்லை. ஏதோ சொல்ல வந்தீங்களே, சொல்லுங்க. தம்பி, அக்னி ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டா, நீங்க எதையும் மனசுல வச்சுக்காதீங்க. அதை நினைச்சு நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்ல அத்தை. எனக்கு அக்னி மேல எந்த கோபமும் இல்ல. ஆனாலும் அவ செஞ்சது தப்பு தானே, அதுக்குதான் மாமா பெரிய தண்டனையா கொடுத்துட்டாரே, அப்புறம் என்ன? அப்புறம் மாமா, நான் அம்மாவோட கலந்து பேசிட்டு ரிசப்ஷனுக்கு ஏற்பாடு பண்றேன். நீங்க உங்க உறவினர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் தகவல் கொடுத்துடுங்க. கல்யாணம் ஆனத எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் இல்லையா? ஆமாப்பா, நான் கூட அதை பத்தி சொல்லணும்னு நினைச்சேன். அப்புறம் மாமா, நீங்க இனிமே நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வர வேண்டாம். அனைவருக்கும் பக்கென்று இருந்தது. ஐயோ சார் என்று அப்பா கத்தியே விட்டார். சாரா? இல்லப்பா, நான் வேலைக்கு வராம இருந்தா எப்படி? பயப்படாதீங்க மாமா, உங்களுக்கு நம்ம ஆபீஸ்ல எங்கேயாவது வேலை போட்டு கொடுக்குறேன். இனி நீங்க வீட்டு வாசல்ல நிக்க வேண்டாம். புன்னகையோடு கூறியவன் அனைவரிடமும் கூறிவிட்டு வீட்டிலிருந்து இறங்க அக்னி கரத்தை பிடித்த அம்மா, அப்பா நல்லா அடிச்சுட்டாரா என்று கேட்டார். இல்லை என்று அவள் தலையசைக்க அவள் நெற்றியில் முத்தமிட்டவர், பெரிய இடம், பார்த்து நடந்துக்க, சின்ன தப்புனா கூட அதை பெருசா குத்தி காட்டுவாங்க. அது மட்டும் இல்ல, நீ அவங்க விருப்பப்படி அந்த வீட்டுக்கு மருமகளா போகல தெரியும்ல?
என்றவள் தனக்காக காரின் அருகில் காத்து நிற்கும் உயிரை கண்டு விடை பெற்று இறங்கினாள். உயிரின் கார் திரும்பி வரும் வரை வழிமேல் விழி வைத்து காத்திருந்த நந்திதாவின் இதயம் படபடவென்று அடித்துக் கொண்டது. இந்த அக்னி கிட்ட இன்னைக்கே இப்பவே பேசிடணும், இல்ல எல்லாம் கைமீறிடும். வேகமாக வாசலுக்கு வந்த நந்திதா காரிலிருந்து இறங்கிய அக்னியின் அருகில் வந்து அவள் கரத்தை பிடித்தாள். அதான் நான் என்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட கொஞ்சம் பேசிட்டு அனுப்பி வைக்கிறேனே, உரிமையோடு அவள் கூற ஒரு புன்னகையை மட்டும் உதிர்த்துவிட்டு வீட்டிற்குள் சென்றான் உயிர். நந்திதா பேசியதை கேட்டபடியே வீட்டிற்குள்ளிருந்து வெளியே வந்த கவிதாவின் அம்மா, நந்திதா உன் ஃப்ரெண்டு இங்கதானே இருக்க போறா, நீ விருப்பப்பட்டா எப்ப வேணாலும் அவகிட்ட பேசிக்கலாமே. ஆனா உயிர் அப்படி இல்லையே, ஏதோ கொஞ்ச நேரம் தான் வீட்டுல இருக்கான். அந்த நேரத்தையும் நீ அபகரிச்சுக்கிட்டா எப்படி? அவங்க ரெண்டு பேரையும் கொஞ்சம் தனியா விடுமா? இல்ல சித்தி, அதுதான் அம்மா சொல்றாங்களே நந்திதா. அம்மா சொன்ன மாதிரி அத்தான் எப்பவுமே வீட்டுல இருக்கிறது இல்ல. திடீர்னு பிசினஸ் டூர் போக வேண்டிய கட்டாயம் கூட வரும். அவர் உடனே கிளம்பியும் போயிடலாம். அதனால பாவம் அவங்க கொஞ்சம் தனியா இருந்துட்டு போட்டுமே. அவங்க ரெண்டு பேரையும் கொஞ்சம் தனியா விட. உனக்கு போர் அடிக்குதுன்னா வா, வந்து ஏன் கூட பல்லாங்குழி ஆடு. தன் அம்மா பின்னாலேயே வெளியே வந்த கவிதா குறும்பாக கூற கவிதாவை முறைத்தாள் அக்னி. அதை பொருட்படுத்தாமல் அக்னியை பார்த்த கவிதா, அக்னி நீ போய் அத்தான பாரு என்று கூறி அவளை உள்ளே அனுப்பி வைத்தாள். அக்னி உள்ளே சென்றதும், ஏய் உன்னதான் என்னுடைய விஷயத்துல மூக்க நுழைக்காத, தள்ளி நின்னு வேடிக்கை மட்டும் பாருன்னு சொன்னேன்ல, பற்களை கடித்தபடி நந்திதா கோபமாக கூற, நந்தி இப்ப கூட நான் உன்னுடைய விஷயத்துல மூக்க நுழைக்கலம்மா, என்னுடைய புது ஃப்ரெண்டு அக்னி விஷயத்துல மட்டும்தான் மூக்க நுழைச்சேன். அவ அவளுடைய புருஷன் கூட சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்தை எவ்வளோ ஒருத்தி அபகரிக்கிறத என்னால எப்படி அனுமதிக்க முடியும் நந்தி? என்ன நந்தின்னு கூப்பிடாதேன்னு எத்தனை தடவடி சொல்றது? எனக்கு கூட உன்னை நந்தின்னு கூப்பிடணும்னு ஆசையெல்லாம் இல்ல நந்தி. ஆனா என்ன பண்றது, நீ அக்னி வாழ்க்கையில நந்தி மாதிரி தானே குறுக்க வந்து நிக்கிற. நானே உன்னை அப்படி கூப்பிட வேண்டான்னு நினைச்சாலும் நீ விட மாட்டேங்கிறியே, கேட்டுல வாங்கிக்கிற. உனக்கு ஏண்டி இவ்வளவு வைத்தெரிச்சல்? அத்தானுக்கு என்னதான் பிடிச்சிருக்கு? நடுவுல அந்த அக்னி சூழ்ச்சி பண்ணி எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டா நாங்க பிரிஞ்சுட்டோம். முன்னாடி எனக்கும் அத்தானை கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா எதுவும் இருக்கலதான். ஆனா இப்ப எனக்கு அத்தானை பிடிச்சிருக்கு, அத்தானுக்கும் என்னதான் பிடிச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றது தானடி நியாயம். ஆனா நீ எங்க ரெண்டு பேரையும் இப்படி பிரிக்கிறியே, அது உனக்கு நியாயமா? நந்திதா, அத்தா மனசுல நீதான் இருக்கேன்னு அத்தா வாயை திறந்து சொல்லட்டும், நான் சைலண்ட் ஆயிடுறேன். சொல்ல வைக்கிறேன்டி, அதுக்கப்புறமா நீ என் விஷயத்துல மூக்கு நுழைக்க கூடாது.
புரிஞ்சதா? கண்டிப்பா. கோபமாக வீட்டிற்குள் ஏறி சென்ற நந்திதா வேண்டுமென்றே கவிதாவை ஒரு இடி இடித்து விட்டுதான் சென்றாள். வீட்டிற்குள் வந்தவள் மாடி ஏறி உயிரின் அறையை நோக்கி நடந்து செல்லும் அக்னியை கண்டு பொறாமை தீயில் வெந்து உருகினாள். என்னமோ ஆட்டிக்கிட்டு அத்தான் ரூமுக்கு போறா. இவ என்ன அவர் விருப்பப்பட்டு தாலி கட்டின பொண்டாட்டியா? இப்ப அந்த ரூமுக்குள்ள போறத பார்க்கும்போது அப்படியே பத்திக்கிட்டு வருது. கடவுளே, ரூமுக்குள்ள என்னெல்லாம் நடக்க போதோ? இந்த அக்னி கிட்ட பேசுறதை விட நேரடியா நானே செயல்ல இறங்கிட்டா என்ன? அதுதான் என் வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வரும். மாடியை பார்த்து பெருமூச்சு விட்டாள் நந்திதா. அக்னி அறைக்குள் வரும்போது உயிர் அறைக்குள் இருக்கவில்லை. இவர் எங்க போயிட்டாரு? ஒருவேளை பாத்ரூம்ல இருக்காரோ? மெல்ல குளியல் அறையின் அருகில் வந்தாள். ஆனால் அது வெளியே பூட்டப்பட்டிருக்கிறது. அப்படின்னா அவரு ரூமுக்கு வரலையா? ஒருவேளை அத்தைய பார்க்க அத்தை ரூமுக்கு போயிருப்பாரோ? அப்படிதான் இருக்கும். அவள் நடவடிக்கை அனைத்தையும் பார்த்து ரசித்தபடியே அவனது அலுவலக அறையான அந்த கண்ணாடி அறைக்குள் உயிர் இருக்கிறான் என்பதை அறியாது படுக்கையில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த தன் உடைகளில் ஒன்றை எடுத்தவள் சுடிதார் துப்பட்டாவை உருவி படுக்கையில் போட்டாள். சுடிதாரை கழற்ற தயாரானவள் என்று நாவை கடித்தாள். திடீர்னு அவர் உள்ள வந்துட்டா என்ன பண்றது? வாசலை நோக்கி நடந்தவள் கதவை சாத்தி தாழிட்ட பின் அந்த ஆளுயர கண்ணாடியின் முன் வந்து நின்றாள். அது ஒரு கண்ணாடி அறை என்றோ எங்கிருந்து பார்த்தால் எதுவும் தெரியாது என்றோ அறியாது கண்ணாடியில் தெரியும் தன் முழு உருவத்தை ரசித்தவள் அருகில் இருக்கும் மேஜை மீது புன்னகையோடு புகைப்படமாக நிற்கும் உயிரின் புகைப்படத்தை கை நீட்டி எடுத்தாள். நான் இப்போ ட்ரெஸ் மாத்த போறேன் சார், கொஞ்ச நேரம் திரும்பி இருக்கிறீங்களா என்று கேட்டவள் அந்த புகைப்படத்தை திருப்பி வைத்தாள். என்ன நினைத்தாலோ தெரியவில்லை. மீண்டும் கை நீட்டி அந்த புகைப்படத்தை கையில் எடுத்தவள் அவன் இதழில் ஒரு முத்தம் பதித்துவிட்டு அந்த புகைப்படத்தை மார்போடு சேர்த்து அணைத்தபடியே படுக்கையில் மெல்ல சாய்ந்தாள். அனைத்தையும் ரசித்தபடி அந்த அறைக்குள் அமர்ந்து போனில் பேசிக் கொண்டிருந்த உயிர் மார்போடு சேர்த்து அணைத்து வைத்திருந்த அவனது புகைப்படத்தை படுக்கையில் வைத்துவிட்டு படுக்கையிலிருந்து மெல்ல எழுந்து சுடிதாரை கழற்ற தயாரான அக்னியை கண்டு ஒரு நொடி பேச்சை மறந்து திகைத்து நின்றான். அடுத்த நொடி, நான் உங்களுக்கு அப்புறமா போன் பண்றேன் என்று கூறி அழைப்பை துண்டித்து விட்டு அந்த அறை கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தான். இதை எதையும் அறியாது உடை மாற்ற ஆரம்பித்திருந்தாள் அக்னி. அவள் பின்கழுத்தில் அவனது சூடான இதழ்கள் பதியும் வரை அறைக்குள் உயிர் இருப்பதை அவள் அறியவில்லை. திகைத்து போனவள் முன்னால் தெரியும் கண்ணாடியை பார்த்தாள். அதோ உயிரின் சூடான கரம் அவள் இடையை சுற்றி வளைக்கிறது. அவள் உடல் சிலிர்த்து கொண்டது. அவனது அடுத்த முத்தத்தில் அவளது விழிகள் மெல்ல மூடிக்கொண்டன.
அவள் மேனி முழுவதும் இதழ்களை இதமாக பதித்தவன் சிலையென நிற்பவளை வாரி எடுத்து படுக்கையில் மெதுவாக சாய்த்தான். அவளது செவ்விதழ்களில் அடுத்த முத்தத்தை பதித்தவன் அவள் மேனி நோகாமல் மெல்ல அவள் மேனியில் படர்ந்தேறினான். பகுதி பதினான்கு நிறைவடைந்தது. பகுதி பதினைந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.